உண்மையின் தேவன். ஆமென். உண்மையின் கர்த்தர். ஆகவேதான் இந்த உலகத்திலே உங்களையும் என்னையும் உண்டாக்கி விட்டு, தேவ சாயலிலே உண்டு பண்ணிவிட்டு, ஆதாம் ஏவாள் இல்லையா, இவர்களை முதலாவது அவர் உண்டு பண்ணிவிட்டு அவர்கள் விழுந்து ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத பாவ வாழ்க்கையிலே அவர்கள் சிக்கிக்கொண்டு பிசாசுக்கு நேராய் போயிருந்த போதும் அவனை நான் தான் உண்டாக்கினேன், ஆதி மனிதர்களாகிய இவர்களை நான் தான் உண்டு பண்ணினேன் என்ற உத்தரவாதத்தை உணர்ந்தவராக அவனை மீட்டெடுக்கும்படியாய் திரும்ப மீண்டுமாய் தேவனோடு சேர்க்கும்படியாக மீண்டுமாய் அவனை ஒரு சரியான ஒரு பாதையிலே அவனை கூட்டிச் செல்லும்படியாய் அவரே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் ஆராதிக்கிற கர்த்தர் உண்மையுள்ளவர் என்ற காரியத்தை அவர் இந்த உலகத்திற்கு உங்களையும் என்னையும் சிநேகித்தவராய் இறங்கி வந்து காட்டினார். காரணம், நான் தானே இந்த மனிதனை படைத்தேன் இல்லையா, நான் தான் இந்த மனிதனை உண்டு பண்ணினேன். ஆகவே இவனை மீண்டுமாக சரியான பாதையிலே கூட்டி செல்வதற்கு வேறு இந்த உலகத்துல யாரும் இல்லை, நான் தான் இறங்கி செல்ல வேண்டும் என்ற உத்தரவாத உணர்வோடு இறங்கி வந்தவர் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பாருங்கள், இந்த உலகத்திலே பிள்ளைகளை சிறு குழந்தையாய் பெற்ற பிற்பாடு கண்டும் காணாதிருக்கிற பெற்றோரை போல ஆண்டவர் இருக்கவில்லை. ஆமாவா இல்லையா? வேகமா ஆசைப்பட்டு, வேகமாய் ஆசைப்பட்டு ஒரு வாழ்க்கையை அநேகர் என்ன செய்கிறார்கள்? ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்து வேகமாய் அந்த வாழ்க்கையிலே சில பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? பெற்றெடுக்கிறார்கள். பெற்ற பிற்பாடு அந்த பிள்ளை மேல இருக்க வேண்டிய கேரிங்கான உணர்வு இல்லையா, அந்த அக்கறையான உணர்வு இல்லாமல் கண்டும் காணாது அநேக பெற்றோர் இருப்பதை பார்க்கிறோம். என் பிள்ளை எங்கு சென்றால் என்ன, எங்கு வந்தால் என்ன, அவன் எப்படி வாழ்ந்தால் என்ன, அவன் இருக்கிறானா இல்லையா, அல்லது என் பிள்ளைக்கு சரியான பாதை இருக்கிறதா, சரியான ஒரு வாழ்க்கை இருக்கிறதா என்று சிந்திக்காத பெற்றோர்கள் அநேகர் உண்டல்லவா? அந்த பெற்றோர் போல ஆண்டவர் இல்லை. ஆமென். ஆண்டவர் கிருபையுள்ள கர்த்தர், உண்மையுள்ள கர்த்தர். ஆகவேதான் உலகத்திலே உங்களையும் என்னையும் அல்லது ஆதாம் ஏவாளை படைத்து விட்டு அப்படியே அவர்கள் இருந்தால் இருக்கட்டும், செத்தால் சாகட்டும் என்ற உணர்வோடு அவர்களை விட்டுவிடவில்லை. இறங்கி வந்தார். ஆமென். இறங்கி வந்தார். அவர்களை வாழ வைக்க இறங்கி வந்தார். அவர்களுடைய பாவங்களை, மீறுதல்களை மன்னித்து மீண்டுமாய் ஒரு தேவ உறவை உண்டாக்கும்படியாய் இறங்கி வந்தார். இறங்கி வந்து அப்படியே வாழ்ந்துவிட்டு அவர் போகவில்லை. அவருடைய ஜீவனையே தியாகமாய் ஒப்பு கொடுத்தார். ஆமென். அவருடைய ஜீவனாகிய இரத்தத்தை அவர் சிந்தினார். யாருக்காக இதெல்லாம்? இதெல்லாம் யாருக்காக? ஏன்னா அன்பானவர்களே, இங்கு உட்கார்ந்திருக்கிற உங்களுக்காக, இன்னும் இந்த ஆண்டவருடைய பிள்ளை ஆகாமல் இருக்கிற உங்களுக்காக, இந்த உலக மக்களுக்காக, இங்கே உட்கார்ந்திருக்கிற கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் அனைவரும் ஆண்டவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். ஆமென். ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து அந்த ஆண்டவரை உள்ளத்திலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள். ஒருவேளை இன்னமும் கூட இந்த ஆண்டவர் என் உள்ளத்திலே அவர் வரவில்லை, இந்த ஆண்டவர் யார் என்று எனக்கு சரியாய் புரியவில்லை என்ற சிந்தையோடு நீங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். ஆமென். உங்களை அவர் நேசிக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு அவர் உண்மையாயிருக்கிறார். ஆமென். காரணம், உங்களை உண்டாக்கிவிட்டு இருந்தால் என்ன செத்தால் என்ன என்று சிந்திக்கிற பெற்றோர்களை போலல்ல, உங்களுக்காகவே இறங்கி வந்தவர். எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்கள், எத்தனை சிநேகமுள்ள கடவுள் பாருங்கள். அந்த இயேசு உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். அந்த இயேசு உங்களுக்காய் தன் உயிரை தியாகமாய் விட்டு கொடுத்திருக்கிறார். உங்களை வாழ வைக்க ஆவலாய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய ஜீவனை விட்டு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். என்ன நித்திய ஜீவன் என்றால் அவரோடு வாழக்கூடிய பாக்கியம். பாருங்கள், இந்த உலகத்திற்கான ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு விரோதமாய் ஜீவித்த அந்த ஜீவியத்தை விட்டு உங்களை விலக்கி தேவனை போல மாற்றி இந்த உலகத்திலே வாழ வைக்கவும், மிக மிக முக்கியமாக அந்த நித்திய ராஜ்யத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கவும் அவர் தியாகமாய் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். காரணம், அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினாலே தான் உண்டாக்கின ஒவ்வொரு மக்களுக்கும் அவர் உண்மையுள்ளவராய், faithful God என்று சொல்லலாம் இல்லையா? உண்மையுள்ளவராய். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை அவர் அன்பாய் ஆண்டவரிடத்திலே அழைக்கிறார். மகனே, என் அண்டை வந்துவிடு, உன் வாழ்க்கையை எனக்கு ஒப்பு கொடுத்து விடு, நான் உன்னை வாழ வைக்கிறேன். உனக்காகத்தான் என் ஜீவனை சிலுவையிலே தியாகமாய் விட்டு கொடுத்தேன். சரியான பாதையை காட்ட இந்த உலகத்துல யாராலும் முடியாது, யாருமே இல்லை. அதுதான் உண்மை. ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும், நானும் அல்ல. என்னங்க சொல்லுங்க? நானும் அல்ல, நானே என்றால் அவர்தான் சரியான பாதை, அவர்தான் சரியான வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். அந்த சரியான பாதைக்குள்ளே, அந்த ஜீவனுக்குள்ளே, அந்த உண்மைக்குள்ளே உங்களை அன்பாய் அவர் அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசுவை, ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என் பாவங்களை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும் என்று சொல்லி உண்மையான இருதயத்தோடு யார் இந்த கர்த்தரை உள்ளத்தின் ஆழத்திலே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். ஆமென். எல்லா தீமைகளை விட்டும் விலக ஆரம்பிப்பார்கள். எல்லா தீமைகளை விட்டும் விலக தெய்வம் அவர்களுக்கு வேலியாயிருக்க ஆரம்பிப்பார். ஆமென். ஒருவேளை எனக்குள்ளே இப்படிப்பட்ட கெட்ட சுபாவங்கள், சில விஷயங்கள் இருக்கிறதே, இதையெல்லாம் என்னால் விட்டுவிட முடியுமா? விட்டுவிட முடியாது தான். நாம என்ன செய்ய முடியாது? விட்டுவிட முடியாது தான். ஆனால் இயேசு உங்களுக்குள்ளே வந்துவிட்டால், இல்லாவிட்டால் நீங்கள் அந்த ஆண்டவருக்குள்ளே வந்துவிட்டால் அவர் உங்களுக்கு வேலியாயிருப்பார். ஆமென். ஆண்டவனுக்கு பிடிக்காத விஷயங்களிலே நீங்கள் போக முடியாதபடி அவர் வேலியாயிருப்பார். அவர் பேச ஆரம்பிப்பார். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உண்மையாய் அவர் இருந்திருக்கிறார். எப்படி ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரமாய் இருந்தாலும் அவர் உண்மை உணர்வோடு வந்தாரே, அந்த இயேசுவுக்கு நீங்கள் உண்மையாயிருங்கள். காரணம், இயேசுவை அன்றி வேறு யாரும் உங்களுக்காக உங்களுடைய ஜீவன் என்ன செய்யவில்லை, கொடுக்கவில்லை. பெற்றோரோ பிள்ளைகளோ கூட பிறந்தவர்களோ சிநேகிதர்களோ யாரும் அப்படி என்ன செய்யவில்லை, இதுவரைக்கும் சத்தமா கொடுத்ததில்லை, இனிமேலும் கொடுக்க போகிறதும் இல்லை. அப்ப நம்ம கண்டிப்பா அந்த ஆண்டவனுக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். சரியான பாதை காட்டின அந்த ஆண்டவருக்கு உண்மையாய் அந்த சரியான பாதையிலே வர வேண்டும். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.